உண்மையிலேயே புரட்சி கவிஞருடைய பாடல் வரிகளை விஞ்சியிருப்பது மொழி உணர்வா சமுதாய உணர்வா என்று எதை சொல்வது என்று சொல்ல முடியாத அளவுக்கு திக்கு முக்காட வைத்திருக்கிறார்கள். புரட்சி கவிஞர் என்றாலே மொழிதான், புரட்சி கவிஞர் என்றாலே தமிழ்தான், புரட்சி கவிஞர் தான் தமிழை உயிர் என்றார். நம்முடைய பாஸ்கர் அவர்கள் சொன்னார்களே, ஒரு வரியை திருத்த வேண்டும் என்று, அந்த எனையின்ற தந்தைக்கு தாய்க்கு மக்கள் எனுமீன்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் திணையளவு நலவேனும் கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும் என்ற புரட்சி கவிஞர் தான் எமைனத்து வாயென எதிரிகள் கோடி இட்டழைத்தாலும் தொடேன், தமிழின் மேன்மையை இகழ்ந்தவனை என் தாய் தடுத்தாலும் விடேன் என்றார். அந்த புரட்சி கவிஞர் தான் பாடினார், சலுகை போனால் போகட்டும், என் அலுவல் போனால் போகட்டும், தலைமுறை ஒரு கோடி கண்டு என் தமிழ் விடுதலை ஆகட்டும் என்று. இதையெல்லாம் இங்க நீங்க பாடுனீங்க, மிகச்சிறப்பா மொழிக்கு ஆக்க சேர்த்தீர்கள். தமிழ் இயக்கம் என்றே ஒரு நூலை ஒரே இரவிலே எழுதினார் புரட்சி கவிஞர். அந்த வரிகளை ஒரு முறை தமிழ் இயக்கத்தை படித்தவர் கோழையாக இருந்தா கூட அவர் வீரனாக களத்துக்கு செல்கிற ஆர்வம் வரும். முதலிரவை மறந்துவிட்டு போர்க்களத்துக்கு செல்கிற ஆர்வத்தை, வீரத்தை, ஆற்றலை, தமிழ் உணர்ச்சியினுடைய வெப்பத்தை தமிழ் இயக்கம் உண்டாகும். தமிழ் இயக்கம் என்று தமிழுக்காக நூல் எழுதியவர். உலகம் முழுக்க உள்ள கவிஞர்களை நீங்கள் வரிசைப்படுத்தி படிக்கிற வாய்ப்படுத்தி நிழல்படுத்தி பார்த்தால் எந்த ஒரு கவிஞனும் தன்னுடைய தாய்மொழிக்காக புரட்சி கவிஞர் எழுதிய அளவுக்கு யாரும் எழுதலை, 100ல் ஒரு மடங்கு கூட எழுதலை. அதனாலதான் நம்முடைய பிரவீனா சேகர் குடும்ப விளக்கை பற்றி சொல்ல வந்தவர் எப்படிக்கு முதற்படியாய் தமிழ் படிக்க வேண்டும் என்றார் என்கிற வரியை சொன்னார். ஒரு குடும்ப விளக்குல ஒரு காட்சி, பகல் முழுக்க காலையில் எழுந்தோன்னா பிள்ளைகளை குளிப்பாட்டி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி, பிறகு சமையல் செய்து கணவரை கடைக்கு அனுப்பி, குடும்ப விளக்கினுடைய தலைவியுடைய கணவர் ஒரு மளிகை கடை வச்சிருப்பார், கடைக்கு அனுப்பி, பிறகு அனுப்பிய பிறகு மாமன் மாமிக்கு செய்ய வேண்டியது எல்லாம் அந்த பணிவிடைகளை செய்து சமையல் செய்து முடிச்சு மாமன் மாமனிக்கு செய்ய வேண்டிய செய்தெல்லாம் முடிச்ச பிறகு பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர வரைக்கும், மதிய உணவு கணவன் வர வரைக்கும் தையல் இயந்திரத்துல உட்கார்ந்து அருமையா சொன்னார் நம்ம பிரவீனா சேகர். தையலை தொட்டால் தையல், எவ்வளவு அழகு பாருங்க, தையலை தொட்டால் தையல். அதே குடும்ப விளக்கெல்லாம் எழுதியிருப்பார், தனிமையில் இருந்தால் அந்த தனிமையில் எழுதியிருப்பார், தனிமையில் இருந்தால் அந்த தனிமையில் எழுதியிருப்பார். புரட்சி கவிஞர் மாதிரி சொற்களை கம்பனுக்கு பிறகு நயத்தோடு பயன்படுத்தி இன்னொரு கவிஞனை பார்க்கவே முடியாது. வேறு வேறு கண்ணாடி போட்டுக்கொண்டு வேறு வேறு சில பேர் புரட்சி கவிஞருடைய ஆற்றலை மறைக்க முயற்சி செய்யலாம். புரட்சி கவிஞர் தான் கம்பனுக்கு, ஏன்னா கம்பனை முழுமையா தோய்ந்து பிடித்தவர் அவர், சங்க இலக்கியங்களில் கரைந்து போனவர் அவர். அதனாலதான் தனிமையில் இருந்தால் அந்த தனிமையில் எழுதினாரு, தையலை தொட்டால் அந்த தையல் என்று, தையலை தொட்டால் தையல் எழுதினாரு. திருத்தமுள்ள ஆடைதனை திருத்தி கொண்டால். அது பெண்களுக்கு புரியும்.
நாணமும் அச்சமும் மடமும் பயிர்ப்பும் இருக்கிற நம்முடைய தமிழச்சிகள் ஆடை நல்லாதான் இருக்கும். ஒரு ஆண்களை திடீர்னு பார்த்துட்டாவோ பார்க்க நேர்ந்தாவோ திருத்தமுள்ள ஆடையை திருத்திக்குவாங்க. அது புரட்சி கவிஞர் சொல்றார், திருத்தமுள்ள ஆடை தன்னை திருத்தி கொண்டாள்வார். நம்முடைய புரட்சி கவிஞர் வடிகளில் சமுதாய உணர்வை விஞ்சி இருக்கிறது என்கிற அணிக்கு தலைமை தாங்கிய மகா சுந்தரங்கி பேசுகிற போது சொன்னார், கூடத்திலே மன பாடத்திலே விழி கூடி கிடந்திட்ட ஆண் அழகை. அந்த பெண்ணு போய் பாக்குறான், அவன் புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் அப்படி வீதியில போனவ அவனை பாக்குறா, பாக்குறாங்கிறதான் செய்தி. பெண்களுடைய பார்வையே குளிர்ச்சியானதுதான். பிரியாவோ நம்முடைய பிரவீனா சேகரோ வாணியோ ராணியோ வருத்தப்படக்கூடாது. இயல்பா உடற்கூறு அடிப்படையில சொல்லப்படுகிற செய்தி அது. பெண்களுடைய கண்களே குளிர்ச்சியானதுதான். அத குளிர் கண்கள்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, குளிர் பார்வைன்னு சொல்ல வேண்டியதில்லை. எத்தனை சொற்கள் போடுறாரு பாருங்க அந்த பெண்ணு அவனை பார்த்ததுக்கு. கூடத்திலே மன பாடத்திலே விழி கூடி கிடந்திட்ட ஆண் அழகை ஓடை குளிர் மலர் பார்வையினாலாம். பெண் பார்வையினால் பார்த்தாவே அது குளிரும். அது மலர் பார்வையினா எவ்வளவு குளிரும், அது ஓடை குளிர் மலராம். பார்வை, மலர் பார்வை, குளிர் மலர் பார்வை, ஓடையிலே பூத்து குலுங்குகிற அந்த மலருக்கு எவ்வளவு குளிர் இருக்கும். அந்த பெண்ணுடைய பார்வையின் குளிர்ச்சியை எவ்வளவு சொற்களால் அடர்த்தி சேர்க்கிறாரு பாருங்க. கூடத்திலே மன பாடத்திலே விழி குடி கிடந்திட்ட ஆண் அழகை ஓடை குளிர் மலர் பார்வையினால் அவள் உண்ண தலைப்படு நேரத்திலே பாடம் படித்து நிமிர்ந்த விழி. அவன் யாரோ நிக்கிற மாதிரி நிமிர்றான். இவ அவனை உண்ண தலைப்படு நேரம் தானே, அவனை ரசிச்சு தானே பாக்குறா. ஒரு பெண் வந்து ஒரு ஆணை வெளிப்படையா ரசிக்கிறத ஆண் பார்க்க கூடாதுன்னு நினைப்பா இல்லையா? பார்த்துட்டானேன்ட்டு அந்த பார்வை திடீர்னு திரும்புதான். அதுக்கு எந்த சொல்ல போட முடியும்? இவன் ரசிக்கிறா, பாக்குறா, அவன் பாட புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கான். தன்னை யாரோ நிக்கிற மாதிரி இருக்குன்னு பார்த்தா அவன் நிக்கிறா. ஆகா, இவனை பார்த்தோங்கிறத அவன் புரிஞ்சுக்குவானோன்ட்டு அந்த பார்வை உடனே திரும்புதான். எவ்வளவு வேகமா திரும்பி இருக்குங்கிறதுக்கு தமிழ்ல இதை விட ஒரு சொல்ல எங்கேயும் யாரும் போடவே முடியாது. பாடம் படித்து நிமிர்ந்த விழி தன்னில் பட்டு தெரித்தது மானின் விழின்னு. அதுக்கு இணையான சொல் எங்கேயுமே கிடையாது. கம்பனுக்கு பிறகு ஒளிப்பதிவு கருவியை கவிதையில் கையாண்ட ஒரே கவிஞன் புரட்சி கவிஞர் தான். உறக்க உச்சி குன்றையில் உறக்க முழங்கலாம் நீங்க. பாடம் படித்து நிமிர்ந்த விழி தன்னில் பட்டு தெரித்தது மானின் விழின்னு எழுதுவார் புரட்சி கவிஞர். அப்படிப்பட்ட புதிய புதிய சொற்கள், புதிய புதிய நயங்களை தரக்கூடியவர் அவர். காதலன் காதலி சந்திப்பு தடைபடுகிறது, அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சு போயிடுது. அவளை பார்த்துக்கிட்டே இருக்கிறவன் பார்க்க முடியாத ஏக்கம் அதிகமாக போய் வீதியில போய்கிட்டு இருக்கும் போது சன்னல் கதவை திறக்கிறா.
கூப்பிடுறா, இவன் பயப்படுறான், எப்படி வரலாமா, அப்பா அம்மா இருப்பாங்க, எங்க அம்மா பின்னால இருக்காங்க வான்றா, போயிடுறான். உள்ள போய் அந்த 10-15 நாட்கள் இடையில பார்க்க முடியாத ஏக்கம், அந்த காதல் உணர்ச்சியை புரட்சி கவிஞர் முத்தமா கொடுக்குறாரு. அவன் முத்தத்தை கொடுக்க வச்சு நம்ம கொடுக்குறாரு. எப்படி முத்தம் கொடுத்தாங்கிறத சொல்றாரு. தாமரை போய் சந்தனத்தில் புதைந்ததை போல் தமிழ் சுவடி கன்னத்தில், அந்த கன்னத்தை சந்தனன்ட்டார் முதலே. தாமரை போய் சந்தனத்துல புதைஞ்சா எப்படி இருக்குமோ அப்படி அவன் கன்னத்துல உதடு போய் பதியுதுன்னு சொன்ன பிறகு விட வேண்டியதானே. அவரால் ஆறல, அந்த ஊமை போதல் அவருக்கு. தாமரை போய் சந்தனத்தில் புதைந்ததை போல் தமிழ் சுவடி கன்னத்தில், அவன் கண்ணன் தமிழ் நூலாம் புத்தகமா, அதுல உதடாகிய உணர்வை செலுத்தினா என்ன கிடைக்கும்? கவிச்சுவை கிடைக்குமா? தாமரை போய் சந்தனத்தில் புதைந்ததை போல் தமிழ் சுவடி கன்னத்தில் இதழ் உணர்வை நேமமுறச் செலுத்தி நறுங்கவிச்சுவைகள் நெடுமூச்சு கொண்ட மட்டும் உறிஞ்சி நின்றார். ஆழமா அந்த 10-15 நாளுக்கு பார்க்க முடியாத அந்த இயக்கத்துல அந்த முத்தத்தை பதிக்கிறான். அந்த படிக்கும்போது நமக்கு ஒரு எண்ணம் வரும், அம்மா பின்னாடா இருக்கா அம்மா காரி, இவன் கூடத்துல 2 பேர் சந்திக்கிறாங்க, இவன் ஒரு பெரிய துணிச்சலை வரவழைச்சு தான் உள்ள போறான். சரி, 10-15 நாள் பார்க்க முடியாத ஏக்கத்துல இந்த முத்தத்தை இவ்வளவு சத்தமா கொடுக்குறான். இந்த சத்தம் கொடுத்தா இந்த சத்தம் முத்தத்தின் சத்தம் பின்னால பக்கத்துல ஒரு எளிமையான வீடுதான் அது. பெரிய ஒரு கிலோமீட்டர் தூரம் கொல்லப்பக்கம் இருக்கிற அளவுக்கு பெரிய பங்களா இல்ல, மாளிகை இல்லை, நகரத்தார் வீட்டு அரண்மனை மாதிரி வீடுகள் இல்லை, அது ஒரு எளிமையான வீடுதான். கொல்ல பக்கத்துல இருக்கிற அந்த பெண்ணுடைய அம்மா காதல விடாம இருக்குமா? இவ்வளவு நெடுமூச்சு கொண்ட மட்டும் உறிஞ்சி முத்தம் கொடுத்தா அதுக்கு பாரதிதாசன் என்ன தெரியுமா சொல்லி முடிப்பாரு? தாமரை போய் சந்தனத்தில் புதைந்ததை போல் தமிழ் சுவடி கன்னத்தில் இதழ் உணர்வை நேமமுறச் செலுத்தி நறுங்கவி சுவைகள் நெடுமூச்சு கொண்ட மட்டும் உறிஞ்சி நின்றே மாமி அவள் பால் கறந்து முடிக்க இங்கு மருமகனை இச்சென்று முடித்தான் முத்தனுவார். அப்பதான் நமக்கு புரியும், பால் கறக்கிற சத்தத்துல இந்த முத்த சத்தம் அவளுக்கு கேட்கலங்கிறது நமக்கு அப்புறம் தான் தெரியும். அப்படியே காட்சிப்படுத்துவார். அங்கே கூட தமிழ்ச்சுவடி கண்ணனுவார். காதலை சொல்லுகிற போது கூட தமிழ்ச்சுவடி கண்ணனுவார். ஒரு மாம்பழத்தை குடும்ப விளக்கிற சொல்லும்போது கூட தணல் நிகர் மாம்பழத்தில் தமிழ் நிகர் சுவையை கண்டானுவார். தமிழ் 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 என்று அதான் இங்க நம்முடைய பிரவீனாசேகர் சொல்லும்போது சொன்னார் குடும்ப விளக்கு. எல்லா வேலையிலையும் முடிச்சுவிட்டு இரவு நேரம் பிள்ளையெல்லாம் தூங்கிடும். அந்த அறையை கடந்து போவா, கணவன் கணப்பான். இந்த கணைப்பு சத்தத்தை கேட்டவுடனே அந்த அறைக்கு வரணும். வரா. இப்ப கவிதை இப்படி போகுது. தொண்டையிலே ஒன்றுமே அடைக்கவில்லை, துணைவன் அவன் சிறு கணைப்பு கணக்கிலுற்றான். சும்மா கணக்கிறான், தொண்டையில ஒண்ணும் அடைக்காதெல்லாம் இல்ல. அப்ப எதுக்கு கணக்கிறாங்கிறத நமக்கு உணர்த்துறாரு. தொண்டையிலே ஒன்றுமே அடைக்கவில்லை, துணைவன் அவன் சிறு கணைப்பு கணக்கிலுற்றான். அண்டையிலே மங்கை போய் அத்தான் என்றாள். அத்தானா தூங்கிடுவான் உட்கார் என்றான். திண்டோளில் சந்தனத்தை பூசுகின்றாள், சேயிழைக்கு முல்லை மலர் சூட்டுகின்றான். நல்லா கவனிங்க, சந்தனம் பூசுறா, இவன் முல்லை மலர் சூட்டுகிறான். கண்டான் கண்டாள், அதற்கு பிறகு என்னமோ நடக்கணுமா இல்லையா? அந்த இடத்துல பிள்ளையெல்லாம் தூக்கிட்டாங்க, அப்பா அம்மா தூக்கிட்டாங்க, சந்தனம் பூசியாச்சு, முல்லையை சூட்டியாச்சு, அதான் நடக்கணுமா இல்லையா? அந்த நேரத்துலதான் புரட்சி கவிஞர் ஒரு திரைப்படத்தை ஓட்டுவது போல சொல்றார். கண்டான் கண்டாள் உவப்பின் நடுவிலே ஒரு கசப்பான செய்தி உண்டு கேட்பீர் என்றாள். அதிர்ந்து போயிட்டான். என்னடா இப்படி போய் நம்ம கொண்டு போய் ஒரு இருக்கையின் நுனிக்கு கொண்டு வந்துட்டாளே, இப்ப போய் என்ன கசப்பான செய்தி? கண்டான் கண்டாள் உவப்பின் நடுவிலே ஒரு கசப்பான செய்தி உண்டு கேட்பீர் என்றாள். இப்ப மத்த கணவனா இருந்தா, மத்த குடும்பத்துல இருந்தா இந்த உணர்ச்சி நிலைக்கு போனவன் கோவப்பட்டு ஓடி இருப்பான். இப்ப வாடி பேச்சு, இப்ப வா கசப்பு. அவன் சொல்றான், மிதிபாகற்காய் கசக்கும், எனினும் அந்த மேற்கசப்பின் உள்ளேயே சுவை இருக்கும், அது போலத்தானேடி, அதனால் என்ன அறிவிப்பாய் இளமான என்றான் அன்பன். பாகக்கா, மிதி பாகக்கா இருக்கே, அது கசக்கிற மாதிரி இருக்கணும், அது உள்ள ஒரு சுவை இருக்கும். அது போலத்தான் நீ சொல்லுற செய்தி கசப்பானதுனால அது உள்ள ஏதோ ஒரு சுவை இருக்கும், சொல்லுங்க. அவ சொல்றா, அதிகாலை தொடங்கி நாம் இரவு மட்டும் அடுக்கடுக்காய் நமது நலம் சேர்ப்பதல்லால் இதுவரைக்கும் பொது நலத்துக்கு என்ன செய்தோம் என்பதை நாம் நினைத்து பார்ப்பதும் இல்லை. இன்றைக்கு கரி என்ன செலவையாது, ஏகாலி வந்தானா, வேலைக்காரி சென்றாளா, குடுக்கட்டி செய்யலாமா, செந்தாளை வாங்குவோமா, கடைச்சரக்கை ஒன்றுக்கு மூன்றாக விற்பது என்னால் உன் மீது எனக்காசி பொய்யா, மாடு குன்று நிகர் குடம் நிறைய கறப்பது என்று கொடுக்கல் என்ன வாங்கல் என்ன இவைதான் கண்டோம். அவ சொல்லிட்டு இருக்கா. எந்த நேரத்துல சொல்றா பாருங்க. தமிழர் என்று சொல்லிக் கொள்கின்றோம் நாமும் தமிழ்நாட்டின் முன்னேற்றம் விரும்புகின்றோம், எமதென்று சொல்லிக் கொள்கின்றோம் நாமும் எப்போது தமிழனுக்கு கையாலான நமது உழைப்பை ஒரு காசி செலவு செய்தோம்? நாம் இதனை என்றேனும் வாழ்வில் ஓர் நாள் அமைவாக குந்தி நினைத்தோமா? இல்லை. அனைவரும் இவ்வாறு இருந்தால் எது நடக்கும்? என்னைக்காவது ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரம் இப்படி உட்கார்ந்து இந்த தமிழுக்கு, தமிழ் சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது செய்தோமா என்று எண்ணி பார்த்திருக்கோமா? இப்படி எல்லாருமே இருந்தா என்னங்க நடக்கும் அப்படின்னு கேட்கிறார். நியாயமா குடும்ப தலைவனுக்கு அந்த நேரத்துல ஏற்பட்டிருக்கிற உணர்ச்சிமயமான சூழ்நிலையில இவ்வளவு பேச விட்டுட்டு அவனை கேட்டுக்கவே மாட்டான். ஆனா குடும்ப விளக்கு தலைவன் கேட்கிறான். குடும்ப விளக்கு தலைவி சொல்றா, கேட்கிறான். கேட்ட பிறகு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அதைத்தான் இப்ப பிரவீனா சேகர் சொல்லி முடிச்சாங்க. கரும்படியின் சாறு நிகர் மொழியால் இந்த கனிந்த மொழி சொன்னவுடன் அவன் உரைப்பான், வரும்படி வீதப்படி நான் தரும்படிக்கு வாக்களித்தபடி கணக்கர் திங்கள் தோறும் கரம்படி வீதி தமிழர் கழகத்தார்கள் கால்படியை மிதித்தவுடன் கடைப்படியை மிதித்தவுடன் எண்ணி வைப்பார், பெரும்படியாய் செய்தது உண்டு. கரும்படியின் சாறு நிகர் மொழியால் இந்த கனிந்த மொழி சொன்னவுடன் அவன் உரைப்பான். என்ன சொல்றான்?
வரும்படி வீதப்படி, வரும்படி வீதப்படி நான் தரும்படிக்கு வாக்களித்தபடி கணக்கர், கடையில இருக்கிற கணக்குக்குள்ள திங்கள் தோறும் கரம்படி மீதி தமிழர் கழகத்தார்கள் கடைப்படியை மிதித்தவுடன் எண்ணி வைப்பார் பெரும்படியாய் செய்தது உண்டு. படிக்கணக்கை பேசிவிட்டாய் கண்டபடி என்று சொல்ல, இவ்வளவு பேசிட்டியே கண்டபடி பேசிட்டே இவ்வளவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன் என்று விளக்க சொன்ன உடனே, அப்படியா அறியாதபடியால் சொன்னேன், அந்தமுடன் படிப்படியாய் முன்னேற்றத்தை எப்படியாயினும் பெற்றுவிட்டால் மக்கள் இப்படியே கீழ்ப்படுகிறார்கள் என்றோ, மெய்ப்படி நம் அறிஞரின் சொற்படி நடந்தால் மேற்படியார் செப்படி வித்தை பறக்கும், முற்படியில் ஆகாததுண்டோ, எப்படிக்கும் முதற்படியாய் தமிழ் படிக்க வேண்டும் என்றால் என்று முடிப்பார் குடும்ப விளக்குல. குடும்ப விளக்கு மூலமாக புரட்சி கவிஞர் சொல்வது என்ன? எப்படிக்கு முதற்படியாய் தமிழ் படிக்க வேண்டும். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னதுவான், ஓடையின் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும், காடும் கழனியும் காரும்பிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனைக்கும், ஆடு மயில் நிகர் பெண்களெல்லாம் உயர் அன்பினை சித்திரம் செய்க என்பார், சோலை குளிர்தரு தென்றல் வரும், பசு தோகை மயில் வரும் அன்ன வரும், மாலை பொழுதினில் மேற்று செய்யின் விழும் மாணிக்க பருதி காட்சி தரும், வேலை சுமந்துடு வீரரின் தோள் உயர் வெற்பென்று சொல்லி வரக என்னும் கோலங்கள் யாவும் மலை மலையாய் வந்து கூவின என்னை. தென்றல் வருது, மயில் வருது, குயில் வருது, கலப்பையை தூக்கிட்டு போற உழவன் தோள்களை மலைன்னு எழுதுகிறான். ஆடு மயிலுகள் பெண்கள் எல்லாம் எங்களுடைய அன்பு வந்து உயிருக்கு நிகரானதுன்னு எழுதுன்னு சொல்றாங்க. காடு கழனியும் கார்முகிலும் இவன் கண்ணை கவர்ந்ததை எத்தனைக்குதான், என்ன எழுதென்று வானம் கெஞ்சுதான். கோலங்கள் யாவும் மலைமலையாய் வந்து கூவின என்ன இவற்றிடையே, இன்னலிலே தமிழ் நாட்டினிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார், அன்னதொரு காட்சி இரக்கம் உண்டாக்கி என் ஆவியில் வந்து கலந்ததுவே. இன்பத் தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்துவிட்டால், இன்பத் தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்துவிட்டால், துன்பங்கள் நீங்கும் சுகம் வரும் நெஞ்சினில் தூய்மை உண்டாகிடும் வீரம் வரும் என்று இந்த பட்டிமன்றத்திற்கு தீர்ப்பையே புரட்சி கவிஞர் வழங்குகிறார். இன்பத் தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால் துன்பங்கள் நீங்கும் சுகம் வரும் நெஞ்சினில் தூய்மை உண்டாகிடும் வீர வரும். சமுதாய உணர்வு சமுதாய அவலங்களை சாடுகிற சூடு மிகுந்த கவிதைகளும் புரட்சி கவிஞருக்கு நிகராக எவரும் எழுதவில்லை. ஆனால் அவர் எண்ணுவது, எழுதுவது, இயங்குவதும், இறங்குவதும், உறங்குவதும் வாழ்நாள் முழுக்க தன்னோடு இயைந்து கலந்து பின்னி பிணைந்த தமிழோடு தமிழாகவே வாழ்ந்தவர். எனவே புரட்சி கவிஞருடைய வரிகளிலே மிஞ்சி நிற்பது மொழி உணர்வே என்று உங்கள் அனைவருடைய ஒப்புதலோடு தீர்ப்பு வழங்கி உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அனைவரையும் பாராட்டி மிகச்சிறப்பாக உழைத்து குறிப்புகளோடு வந்து நீங்க பட்டிமண்டபத்திலே உரையாற்றினீர்கள். இந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக நடத்தியிருக்கிற மராட்டிய தமிழ் எழுத்தாளர் மன்றம், அமெரிக்க வலைத்தள தொலைக்காட்சி அமைப்புக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விரைவில் அரபு கடலோரம் வந்து உங்களை சந்திப்பேன் என்கிற உறுதியையும் அளித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.